கோவையில் நடைபெறவுள்ள குளோபல் ஸ்டார்ட்அப் உச்சி மாநாடு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசின் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் அமைச்சர் தமு அன்பரசன் கலந்து கொண்டு குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் அமைச்சகம் மூலம் நடைபெற்ற ஹேக்கத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார். மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இணைந்து டிஎன்ஜிஎஸ்எஸ் 2025 என்ற வடிவில் மனித சங்கிலி உருவாக்கினர். கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி ஸ்டார்ட் அப் டிஎன் உடன் இணைந்து கோவையில் வரும் அக்டோபர் மாதம் 9 மற்றும் 10ஆம் தேதியில் நடைபெறும் தமிழ்நாடு குளோபல் ஸ்டார்ட் அப் உச்சி மாநாடு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஏ. சவுந்தரராஜன் அனைவரையும் வரவேற்றார். எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் விழாவிற்கு தலைமை வகித்து புத்தாக்கம் சார்ந்த முயற்சிகளை வளர்ப்பதில் நிறுவனத்தின் அர்ப்பணிப்பு குறித்து உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசின் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் அமைச்சர் டி.எம். அன்பரசன் கலந்து கொண்டு கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட புதுமையில் ஒற்றுமை தமிழ்நாடு குளோபல் ஸ்டார்ட் அப் உச்சி மாநாடு 2025 கான மனித உருவாக்கம் ரோடு ஷோவை கல்லூரி வளாகத்தில் தொடங்கி வைத்தார். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இணைந்து டிஎன்ஜிஎஸ்எஸ் 2025 என்ற வடிவில் மனித சங்கிலி உருவாக்கினர். இது அக்டோபர் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் கோயம்புத்தூரில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெறவுள்ள உலகளாவிய தொடக்க உச்சி மாநாடு 2025 கான முன்னோடி மற்றும் விழிப்புணர்வு தளமாக இருக்கும் என கூறினார்.